3 தடவை போகாதே தப்பு. நீங்கள் சண்டை போடலாம், சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக மத்திய அரசோடு போர் தொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன் 3 முறை போகல, இப்போ போகிறீங்க? இப்போ போகிறனால தான் இந்த கேள்வி கேட்டீங்க. தன் மகனை காப்பாற்றுவதற்கு, மகனை நண்பனை காப்பாற்றுவதற்கு நீங்கள் இந்த கேள்வி ஏன் கேட்குறீங்க? முதலமைச்சர் போனால் தமிழ்நாடு மீடியா மட்டும் டெல்லிக்கு போவாங்க, எல்லா மீடியா வருவாங்க.
அப்படி கிடையாது, எல்லாமே வருவாங்க.
என்ன சொல்ல போகிறீங்க எல்லாம்?
ஏஎன்ஐ, பிடிஐ எல்லாரும் வருவாங்க.
அப்போ இப்போ என்ன சொல்லுவாங்க, பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு இப்படி துரோகம் பண்ணுறாருன்னு டெல்லியில் உட்காந்து பேசும்போது இன்னும் வலிக்கும். பிரதமர் 1 to 1 பார்க்கணும். சார் நம்ம 2 பேரும் சண்டை போட்டுக்கலாம், இது தமிழ்நாடுடைய கொள்கை ரீதியாக சண்டை போட்டுக்கலாம். ஆனால் தமிழ்நாடு மக்கள் உங்கள் மக்கள் தானே, இந்தியாவில் தானே இருக்குது. கொடுக்குற ஸ்கீமுக்கு பணம் கேட்டு வாங்கணுங்க. கேட்டு வாங்குகிற தந்திரம், கேட்டு பெறக்கூடிய அந்த வலிமையான ஒரு பேச்சுவார்த்தை அது இருக்கணும்.
இல்லை அவர் நிதிக்காக போறாரா இல்லை உதய நிதிக்காக போறாரான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக நிதிக்காக போவது நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. உதயநிதிக்காக போகிறான்னு யாருக்கு தெரியும்? உள்ளே பேசலாம், பேசாமல் இருப்பாரா? இப்போ அவர்கிட்ட வந்து சகாயம் போய் சேருவார்னு சொன்னாங்க.
சில பேர் பேசிட்டு இருக்காங்க இப்போ கூட
ஆமாம், சகாயம் போய் சேருவார் என்று எதிர்பார்த்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் பல முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிகள் 2 பேர் அங்கே போய் சேர போகிறாங்கன்னா ரூமர்ஸ் வந்தது.
செய்திகள் வந்துச்சு. ஆமாம்
அப்படி எதுவுமே இல்லை. ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸ் வந்திருக்கிறாரு. கட்சியிலிருந்து ஒரு பெரிய திமுக அதிமுகலேருந்து ஒரு முக்கியமான நபர்கள், ஒரு வலிமையான தலைவர்கள், அவங்கெல்லாம் போனாங்கன்னா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜய் மோல்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கட்சி வந்து டெவலப்பே ஆகாது. கண்டிப்பாக பெற்றோர்கள் கேட்பாங்க பசங்களை, அந்த 18, 20, 22 யாருக்கு இவர் தெரியுமா, அந்த கேண்டிடேட் தெரியுமான்னு கேட்டாங்கன்னா அதில் 10% சிந்திக்கிற பசங்க இருந்தாங்கன்னா ஓட்டு மாறும்.
ஆமாம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரதான கட்சி போட்டியே இல்லை, திமுக எதிராக போட்டி நாம் தமிழர். நாம் தமிழர் தமிழ் என்ன செய்தார்கள்? பூத்தில் எவ்வளோ நேரம் உக்காந்துருந்தாங்க? 6 மணி வரை அங்கிருந்த 200 பூத்தில் உக்காந்து ஒரு நாம் தமிழர் காட்டுங்க. நீங்கள் சொல்ல நான் கேட்குறேன், எந்த தொகுதியில் சர்வே எடுத்தாங்க? சாம்பிளை காட்டுங்க,
சி ஓட்டர் சர்வே நீங்கள் பார்க்கலையா? சி ஓட்டர்ஸ் போட்டிருக்காங்க.
சாம்பிளை காட்ட சொல்லுங்கள். நான் கூட சர்வே எடுத்திருக்கேங்க. நான் தினமலர் போய் சர்வே எடுத்துருக்குறோம், குமுத ரிப்போர்ட்டில் சர்வே எடுத்துருக்கிறேன். எனக்கு தெரியுங்க சாம்பிள் எவ்வளோன்னு.
இல்லை அப்படி இல்லாமலா அதிமுகவும் பாஜகவும் வாங்க வாங்கன்னு கடை விரித்து காத்துக்கிட்டு இருக்காங்க விஜய்க்காக.
அந்த 6-7% தனியாக நின்னா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துடும். அந்த 6-7 ஒரு பக்கம் கொண்டு போனால் தான் திமுகவுக்கு பயம் வரும். யாருக்கு கொள்கை இருக்குது?
vijay சொல்றாருல்ல, என் கொள்கை எதிரி பாஜகங்கிறாரு.
அவருக்கு கொள்கை இருக்கா? எப்போ சரி கொள்கை இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, அவரை மீடியா கிட்ட சொல்ல சொல்லுங்க. வைகோ முதல் கொண்டு, விஜயகாந்த் முதல் கொண்டு, கமல் முதல் கொண்டு எல்லாரையும் பார்த்தாச்சு. என்ன தனிப்பட்ட ஒரு நபர் வந்து 50 வயசுக்கு மேலே வந்து இந்த தமிழ்நாட்டை புரட்சியெல்லாம் செய்து மாற்றவே முடியாது.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 93450 44044.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறார் பிளாக் அண்ட் ஒயிட் ஊடகத்தின் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
திமுக வந்து இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாம் பல எதிர்கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து பழந்துன்னு கொட்டை போட்டவங்க, அவங்களுக்கு தெரியும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பிரதமரை மீட் பண்ண போறாருங்கிற செய்தியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நித்திய போய் கலந்துக்க போறாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வெறும் ஒரு மீட்டிங்காக சிஎம் போறாருன்னு பார்க்கணுமா? நிச்சயமா இல்லை. இல்லைப்பா, நம்ம பையனை காப்பாற்றணும், நம்ம ஃபேமிலியை காப்பாற்றணும், கட்சியை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு சமரசம், ஒரு காம்ப்ரமைஸ்க்காக போறாருன்னு வெளியில இருக்கிற விமர்சனம் வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதலமைச்சர் பிரதமரை சந்திப்பது என்பது ஒரு நியாயமான விஷயத்துக்கு, நிதி கேட்பதற்கு. இன்னைக்கு காலைல எல்லா பத்திரிகைக்கும் தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடைய செய்தி வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. என்னுடைய மாநிலத்தை மேம்படுத்துவதற்காக பிரதமரை ஒரு முறை அல்ல 50 முறை சந்திப்பேன். அரசியல் என்பது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான். மற்ற நேரத்தில் எனக்கு மத்திய அரசு ஆதரவு தேவை, எதிர்கட்சிகள் ஆதரவு தேவை, மாநில கவர்னருடைய ஆதரவு தேவை. அதுதாங்க சிறந்த முதலமைச்சருக்கு இலக்கணம். 3 தடவை போகாதே தப்பு. நீங்கள் சண்டை போடலாம், சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக மத்திய அரசோடு போர் தொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன் 3 முறை போகல, இப்போ போகிறீங்க? இப்போ போகிறனால தான் இந்த கேள்வி கேட்டீங்க. தன் மகனை காப்பாற்றுவதற்கு, மகனை நண்பனை காப்பாற்றுவதற்கு நீங்கள் இந்த கேள்வி ஏன் கேட்குறீங்க?
இப்பதான் போடுறாரு.
இந்த 3 முறை போயிருக்கணும் சார். அவர் கொடுக்குறாரு கொடுக்கல, 3 முறை போயிருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த நிதி ஆயோக் கூட்டம் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் பேசியிருக்கணும். நான் மதுரைக்கு போனேன், அப்போ கூட பேசினேன். நீங்கள் தனிப்பட்ட முறையில் அப்பாயின்மெண்ட் வாங்கி மாநிலத்துக்காக, இப்போது தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சொன்ன வார்த்தை சத்தியமான வார்த்தை. 50 முறை சந்திப்பேன், எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னார்ல. அப்போது நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத கட்சி மத்தியில் இருந்தால் நீங்கள் போக மாட்டீங்களா? நீங்கள் சண்டை போடுறது வேற. உங்கள் மாநில நிதியை உரிமையை கேட்டு பெறுவதற்காக நீங்கள் சந்திக்க வேண்டும். ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரம் ரயில் பாலம் திறக்கிறதுக்காக வராரு பிரதமர். நீங்கள் ஊட்டிக்கு போகிறீங்க, மருத்துவக் கல்லூரி திறக்கிறேன்னு. அன்றைக்கி பார்த்துருக்கணும், அன்றைக்கி பார்த்து அந்த மேடையில் கேட்டிருக்கணும். கிடைக்கிற இடத்துல எல்லாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கணும். நிதி ஆயோக் கூட்டம் மட்டுமல்ல, நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை டெல்லிக்கு போயிருக்கணும். டெல்லியில் உட்காந்து ப்ரெஸ்ஸை பார்த்துருக்கணும். பிரச்சனையும் அங்கே தான்.
எங்கேயாவது இங்கிலீஷில் பேசியிருக்காரா பிரதமர்?
இல்லையே, இல்லை, தன் தாய்மொழியில தான் பேசுவார், இல்லை இந்தியில பேசுவார்னு நினைக்கிறேன்.
எந்த நாட்டிலேயாவது? இந்தியாவில் விட்டுருங்க, இந்தியில பேசுவார். தாய்மொழி கிடையாது அவருக்கு. தாய்மொழி குஜராத்தில் பேசியிருக்காரு, இந்தியில பேசியிருக்காரு.
குஜராத் இல்லை, அதான் ஹிந்தியில் தான் பேசுவார்.
இவர் ஏன் பயப்படணும்? டெல்லி போய் உக்காந்து நான் பிரதமர் பார்த்தேன், இப்படி மனு கொடுத்தேன், இந்த ஸ்கீமில் இன்னும் பணம் வரல, மெட்ரோவுக்கு வரல, கல்விக்கு வரல, பேட்டி கொடுக்கணுங்க. டெல்லியில் உட்காந்து கலைஞர் அண்ணன் இங்கிலீஷில் ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இருந்தார்.
இல்லை, அவங்க ப்ரெஸ் மீட்டுக்காரங்க எடுத்துக்க போகிறாங்க கண்டென்ட்டை.
அவ்வளோதான். இப்போ அமித்ஷா வந்தாருங்க, ஐடிசியில் மீட் பண்ணார், அவர் தமிழில் பேட்டி கொடுத்தாரு.
ஹிந்தியில் தான் பேசினார்,
அப்புறம் அங்கே ஒரு டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தியில் பேசல நம்மக்கிட்ட. தமிழ்நாடு மக்கள் பத்திரிகையாளர்கள் எதில் கேள்வி கேட்டால், தமிழில் கேள்வி கேட்டால் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணுவார், அவர் சொல்வார், திரும்ப தமிழில் வரும்.
இங்கிலீஷ் பேசினார்.
சிஎம் 4 வருடமும் மத்திய அரசுக்கு எதிராக டெல்லியில் போய் போராட்டம். எப்படி இந்த போராட்டம் என்ன, சும்மா உட்காந்து கொடி பிடிக்கிற போராட்டம் அல்ல. என்னென்ன தேவைகள், என்னென்ன மத்திய அரசு கொடுக்கல பாருங்கன்னு பட்டியல் போட்டு அங்கே உட்காந்து ரகலை பண்ணி பேட்டி கொடுத்துருக்கணும்.
இந்தியா முழுக்க போவோம் அது.
எவ்வளோ டெல்லியில் வந்து எல்லா மீடியா ஓடி வந்துடுவாங்க.
எஸ்,
இப்போ நீங்கள் முதலமைச்சர் போனால் தமிழ்நாடு மீடியா மட்டும் டெல்லிக்கு போவாங்க, எல்லா மீடியா வருவாங்க.
அப்படி கிடையாது, எல்லாமே வருவாங்க.
என்ன சொல்ல போகிறீங்க எல்லாம் அப்பா இப்போ என்ன சொல்லுவாங்க, பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு இப்படி துரோகம் பண்ணுறாருன்னு டெல்லியில் உட்காந்து பேசும்போது இன்னும் வலிக்கும்.
ஏஎன்ஐ, பிடிஐ எல்லாரும் வருவாங்க.
அதுக்கு உடனே ஐயோ இப்படி சொன்னால் உடனே கொடுத்துருவாரா, இவன் குபேந்திரன் சொல்கிறதெல்லாம் இவன்லாம் ஒரு லூஸு, இவன் சொம்பு, அப்படி கிடையாது. இது ஒரு அழுத்தம். நீங்கள் அழுத்தம் கொடுக்கும்போது டெல்லியில் போய் உட்காந்து கொடுக்குறீங்க. பிரதமர் 1 to 1 பார்க்கணும். சார் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம், இது தமிழ்நாடுடைய கொள்கை ரீதியாக சண்டை போட்டுக்கலாம். ஆனால் தமிழ்நாடு மக்கள் உங்கள் மக்கள் தானே, இந்தியாவில் தானே இருக்குது, கொடுக்குற ஸ்கீமுக்கு பணம் கேட்டு வாங்கணுங்க. கேட்டு வாங்குகிற தந்திரம், கேட்டு பெறக்கூடிய அந்த வலிமையான ஒரு பேச்சுவார்த்தை அது இருக்கணும். இப்போ பாகிஸ்தானுக்கு, ஆமாம், இப்போ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டைங்க.
அது குறைவா இருக்குன்றீங்களா?
பட் இப்போ ரெண்டு நாடும் பேசிக்கலையா, அதிகாரிகள் பேசிக்கலையா?
பேசிக்கிறாங்க,
பேசிதான் ஒப்பந்தம் போட்டு தான் போர் நிறுத்துறாங்க. அப்போ இப்போ நான் அந்த நாட்டோட பேச மாட்டேன்னு சொல்லி அந்த மேரேஜ் ஜெனரல் வந்து பெட்டி தூக்கிட்டு கிளம்பிட்டு நம்ம நாட்டு மேரேஜ் ஜெனரல் அவங்ககிட்ட எப்படி சார் பேச சொல்கிறீங்க, எதிரி முடியுமா?
முடியாது.
டெல்லியில் வாகா எல்லையில் காலை தூக்கி காலை தூக்கி ஆட்டுறாங்க. ரெண்டு பேரும் எதுக்கு பண்ணுறாங்க? ரெண்டு நாடு எதிரி தான். ஆனாலும் ஒரு ஒப்பந்தம் இருக்குல்ல. அப்போ தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஒப்பந்தத்தை நீங்கள் கேட்டு பெறணுமா இல்லையா? போய் அங்கே போய் நின்று பேச ஏன் 3 தடவை போகல? இன்றைக்கி போகும்போது இந்த கேள்வி வருது, முதலமைச்சர்
இல்ல, அந்த கேள்வியில நியாயம் இருக்கா?
கேள்வி, அது அவர் தான் பதில் சொல்லணும். அப்போ நீங்கள் நிதி வாங்குவதற்கு போனாரா, இடி வழக்கில் தன் மகனுக்கு குறி வைக்கிறார்கள், டார்கெட் செய்கிறார்கள் உதயநிதி, இதை தடுக்க போனாரா?
காப்பாற்ற போனாரா?
இப்போ இந்த பேச்சு வரும். இந்த பேச்சுக்கு அரசியல், இதுதான் அரசியல். எடப்பாடி தான் பேசுவார் எதிர்கட்சி.
அவர் சொல்றாரு, வெள்ளை கொடை காமிக்க போயிருக்கீங்களா முதல்வர் அவர்களேன்னு கேட்கிறாரு.
ஆமாம், நீங்கள் அப்போது இதை தவிர்க்க வேண்டும் என்றால் என்ன பண்ணியிருக்கணும்?
முன்னாடியே போயிருக்கணும்.
முதலேருந்து எல்லா கூட்டத்துக்கும் போயிருக்கணும். நீ குடும்பம் போ, எல்லாத்துக்கும் போனாதான் இந்த அரசியலை தவிர்த்திருக்க முடியும். நீங்கள் இந்த இத்தனை வருஷம் கழித்து ஓடுறீங்க, 3 முறை போல அப்படின்றபோது அந்த கேள்வி கண்டிப்பாக இது அரசியல். இது பதில் சொல்லி ஆகணும். டெல்லியில் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு சென்னையில் இங்கே வந்து சொல்கிறாரா இல்லை டெல்லியில் சொல்கிறாரான்னு பார்ப்போம்.
ஆனால் ஈவினிங் மோடியை மீட் பண்ணுறதுக்கு நேரமும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நேரடியாக மோடி அவர்களை சந்தித்து நிதி கேட்கக்கூடிய அளவில் தமிழகம் இருக்கிறதா, அல்லது இதுக்குள்ள எதிர்கட்சி சொல்கிற மாதிரி விஷயங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஸ்மெல் பண்ணுறீங்களா நீங்கள்?
அதாவது என்ன ஒன்றா இருக்கலாம்,
என்ன வேணா இருக்கலாம்.
அரசியல் நிதி வாங்குவது என்பது அது வந்து வெளிப்படையாக தெரிகிற ஒரு பேச்சுவார்த்தை.
இல்லை அவர் நிதிக்காக போறாரா இல்லை உதய நிதிக்காக போறாரான்னு கேட்குறாங்க.
நிதிக்காக போவது நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. உதயநிதிக்காக போகிறான்னு யாருக்கு தெரியும்? உள்ளே பேசலாம். பேசாமல் இருப்பாரா? பேசாமல் இருப்பாரா?
இல்லையே, துரைமுருகனுக்கு பேசினாரா, போனவருக்கு பொன்முடிக்கு பேசினாரா, செந்தில் பாலாஜிக்கு பேசினாரா, இவங்களுக்கெல்லாம் பேசினாரா என்ன? மோடி மேலே மேலே மோடி தொட்டுட்டு.
அமைச்சர்களை தொடும்போது எப்படி பேச முடியும்? அதுதானே பிரச்சனையே. முதல் குடும்பத்தை தொடும்போது தான் பேச்சு வரும்.
ஓகே
நீங்கள் மற்ற குடும்பங்களை வந்து குடும்பம் நாங்கள் குடும்பமாக செயல்படுகிறோம்னு சொல்லுவார். நீங்கள் கேட்ட கேள்வி தான். இந்த கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்லணும்? நான் பதில் சொன்னால் நல்லா இருக்குமா? எந்த பதில் சொன்னாலும் அது வேறு மாதிரி விமர்சிக்கப்படும்.
ஓகே,
அதனால் கண்டிப்பாக நிதிக்காக போயிருப்பார், உதயநிதிக்காகவும் போயிருப்பார், நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் இந்த அவப்பெயர் முதலமைச்சருக்கு தேவையா?
அதுக்கு காரணமாகவும் முதலமைச்சராகவே இருந்திருக்கிறாருன்றீங்க.
ஆமாம், அதான் சொல்கிறேனே. நீங்கள் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தக்கூடிய உங்களுக்கு நேரம் இருக்கிறது.
எஸ், வீணடிச்சிட்டாரு.
அந்த நேரத்தை நீங்கள் தான் விட்டுறீங்க. நேரத்தை விட்டுட்டு போகும்போது இந்த கேள்விக்கெல்லாம் வந்து எடப்பாடி கேட்பார், சீமான் கேட்பார், எல்லாரும் கேட்பாங்கல்ல.
எஸ் சார், இப்போது ரீசெண்டாக இன்னொரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. நடுவன் அமைச்சக துறையில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அதிகார பொறுப்பில் இருந்த ஒருத்தர் அருண்ராஜ் அப்படிங்கிறவர் இப்போ அந்த பதவியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் விஜயோட சேர்ந்து ஒர்க் பண்ண போறாரு. கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான பொறுப்பை வாங்க போறாருங்கிற மாதிரி செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றபடி நேற்று அவருடைய பதவி விலக்கமும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தாவேக்காவோட மூவ்மெண்ட்ஸ் எதுவும் பெருசாக இல்லாட்டியுமே கூட ஏதோ ஒரு வகையில் அங்கே இங்கேன்னு பேசுகிற பொருள் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த அதிகாரிகள் அரசியலுக்கு வர்றதெல்லாம் எப்படி இருக்குது?
முதல் முறையாக vijay கட்சிக்கு ஒரு அதிகாரி வர்றது ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் அவருடைய சிந்தனை அதிமுக திமுக இல்லாமல், பாஜக காங்கிரஸ் இல்லாமல் ஒரு vijay கட்சி தேர்வு செய்திருக்கிறார். உண்மையிலே பரவாயில்ல. இது வரைக்கும் எந்த எம்எல்ஏ, எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, முன்னாள் கட்சியில் யாருமே போய் vijay கிட்ட போய் சேரல. ஆதவ அர்ஜுன் அப்படி கேட்காதீங்க, ஆதவ அர்ஜுனுக்கு வேறு கேட்டகரி.
அவர் எந்த பொறுப்புலையுமே பதவியிலுமே இல்லையே அவர்.
இல்லை, அவர் ஒரு கட்சியிலேருந்து போன ஒரு ஆளும் திமுக பின்னாடி இருந்தார், விடுதலை சிறுத்தையில் நேரடியாக இருந்தார், அவர் போயிருக்கார்.
ஓகே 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 ஓகே, புரியுது. ஆமாம்,
ஆனால் ஒரு அரசு அதிகாரி இப்போ அவர்கிட்ட வந்து சகாயம் போய் சேருவார்னு சொன்னாங்க.
சில பேர் பேசிட்டு இருக்காங்க இப்போ கூட
ஆமாம், சகாயம் போய் சேருவார் என்று எதிர்பார்த்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் பல முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிகள் 2 பேர் அங்கே போய் சேர போகிறாங்களாம் ரூமர்ஸ் வந்தது.
செய்திகள் வந்துச்சு. ஆமாம்.
அப்படி எதுவுமே இல்லை. ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸ் வந்திருக்கிறாரு. இவர் வந்து இந்த ஏற்கனவே இந்த கட்சியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு பல வேலைகளை செய்து கொடுத்ததாக ஒரு தகவல் இருக்கிறது.
ம்.
இவருக்கும் அவருக்கும் ஏற்கனவே நெருக்கம் இருக்கிறது. சில ஃபண்டிங்லாம் இவர் பண்ணி கொடுத்தாரெல்லாம் செய்தி வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
ஓகே ஓகே.
ஆனால் இவர் போய் என்ன ஸ்கீம் கொடுத்து விஜயை தூக்கி நிறுத்த போகிறார்? இவர் வந்து பிரசாந்த் கிஷோர் நமக்கெல்லாம் தெரியும். அந்த ஆண்டு விழா தொடக்கத்தில் என்ன சொன்னார்? நான் தமிழில் நன்றி உரை ஆற்றப் போகிறேன், முதலமைச்சராக vijay வரப்போகிறான்னு சொன்னார்ல.
ஆமாம்
அவர் தமிழ் கற்றுருக்காரான்னு தெரில. என்ன ஆளே காணோம், சத்தத்தையே காணோம்.
ஆமாம்.
அதனால் vijay கட்சிக்கு ஒரு ஒரு பரபரப்பு இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது.
இன்னுமே இருக்குன்றீங்க.
அப்படி ஒரு பரபரப்பு எதிர்பார்ப்பும் தான் இந்த அருண்ராஜுடைய சேர்க்கை. மற்றபடி இவர் வந்து ஒரு பெரிய வித்தகர் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு கட்சியிலிருந்து ஒரு பெரிய திமுக அதிமுகலேருந்து ஒரு முக்கியமான நபர்கள், ஒரு வலிமையான தலைவர்கள் அவங்கெல்லாம் போனாங்கன்னா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜயை மோல்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கட்சி வந்து டெவலப்பே ஆகாது. அப்படியே 20 அடிச்சு விட்றாங்க சில பேர்லாம்.
25% கன்ஃபார்ம்னு சொல்கிறாங்க சார்.
அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. ஏற்றுக்கவே கண் யார் எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, விஜய்க்கு அப்படியே 20 20 வாய்ப்பே கிடையாது.
25% வராதுன்றீங்களா?
7 8, சில தொகுதியில் 10 12 சில தொகுதிகளில்.
ஓகே.
மற்றபடி நீங்கள் எல்லாம் வந்து சில பேர்லாம் சொல்கிற மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது.
அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்களா விஜயை?
நான் vijay அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல. என் வீட்டில் கூட விஜய்க்கு ஓட்டு இருக்குது, புரியுதுங்களா?
ஓகே.
அது வேறு.
ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு ஓட்டுனா கூட பல கோடின்றாங்க சார்.
ஆனால் ஓட்டு போடும்போது கண்டிப்பாக பெற்றோர்கள் கேட்பாங்க பசங்களை, அந்த 18 20 22ல் யாருக்கு இவர் தெரியுமா, அந்த கேண்டிடேட் தெரியுமான்னு கேட்டாங்கன்னா அதில் 10% சிந்திக்கிற பசங்க இருந்தாங்கன்னா ஓட்டு மாறும்.
ஆமாம். ஓகே.
எல்லா 234 vijay நிற்க முடியாது,
உண்மை. vijay ஏதோ ஒரு தான் நிற்க போகிறாரு.
ஒரு தொகுதி நிற்பார். ஆனால் அவர் 234 அவரே நிற்கிற மாதிரியும் அந்த சின்னம் அப்படியே அப்படியே நீங்களாம் ஒருத்தர் பேசுகிறார் ஆச்சரியமாக இருக்கும். 20 22 திமுக அச்சத்தை ஏற்படுத்தி விட்டார், அதிமுக பயத்தை ஏற்படுத்தி விட்டார். வாய்ப்பே கிடையாது. முதல்ல கட்டமைப்பு இருக்கணும். தமிழ்நாடு முழுவதும் vijay கட்சியுடைய கட்டமைப்பு என்ன? மாவட்ட செயலாளர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், திமுகன்னு ஒரு பெரிய புயல் சுனாமி, அதிமுக ஒரு புயல் சுனாமி.
ஆமாம்.
இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் எப்படி வேலை செய்ய நம்ம பார்த்துருக்குறோம்.
எஸ்.
அவங்களும் பார்த்துருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஓ நீ தான் பார்த்துருக்கியா, நாங்களும். நீ வேலை செய்வியா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரதான கட்சி போட்டியே இல்லை, திமுக எதிராக போட்டி நாம் தமிழர். நாம் தமிழர் தம்பிகள் என்ன செய்தார்கள்? பூத்தில் எவ்வளோ நேரம் உக்காந்துருந்தாங்க? 6 மணி வரை அங்கிருந்த 200 பூத்தில் உக்காந்து ஒரு நாம் தமிழர் காட்டுங்க. நீங்கள் சொல்ல நான் கேட்குறேன்.
பூத்துல முதல்ல ஆள் இருக்கணும்ன்றீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இன்னும் கேள்வி பதில் உள்வாங்களே.
ம் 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 ம்
6 மணி வரை கட்டுக்கோப்பாக நாம் தமிழருடைய தம்பிகள் பேசுவார்ல, அப்படியே நரம்பெல்லாம் புடைவிக்க நெஞ்சமெல்லாம் அப்படியே உணர்வு மிக்க தம்பி விட மாட்டோம் என்னல.
உணர்வு மிக்க தம்பிகள்.
எத்தனை மணிக்கு வெளியே போனாங்கன்னு ஒரு லிஸ்ட் இருக்கும், என்ன கேமரா இருக்கும்ல.
ஆமாம், உள்ளே வந்து வெளியே போனது இருக்கும். எஸ்,
தயவுசெய்து ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுங்க.
ஓகே.
நாம் தமிழர்கள் அவங்க அவங்க கட்சியுடைய அது எப்படி இருக்கும், வெறித்தனமாக இருப்பாங்களா. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழருடைய பூத்து அந்த உறுப்பினர்கள் எத்தனை மணிக்கு வெளியே போனாங்க, இது மட்டும் எடுத்து பார்க்க சொல்லுங்க. நான் ஏன் சொன்னால், ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்.
ஒரு சோறு பதம்.
எப்படி விலைக்கு வாங்கப்பட்டார்கள், எப்படி 2:30 மணிக்கு போனாங்க, எப்படி 3 மணி கையெழுத்து போட்டாங்க, 6 மணி வரைக்கும் ஒருத்தர் கூட பூத்தில் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன் இப்போ.
ஓகே, ஷாக்கிங்காக இருக்கு.
ஏங்க இதெல்லாம் எப்படி நடக்கும் நமக்கு தெரியாதா?
இல்லை, நாங்கள் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி விட நாங்கள் பெருசு, நாங்கள் அவங்களால எப்பயும் பீட் பண்ணிட்டோன்றாங்க தவெக.
இதே டைலாக் தான் வரும். அவர் சொல்லுவார்ல, நம்ம தம்பிமார்கள்கிட்டலாம் நிற்க முடியாதுன்னு வரல சீமான், அதே மாதிரிலாம் அவரும் சொல்லுவார். ஏங்க இதான் சொல்கிறேனே, இதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு விலை உண்டு. உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு விலை இருக்குது. விலை இல்லாத மனிதனே கிடையாது. நீங்கள் சொல்லலாம், சார் அருளெல்லாம் விலைக்கு வாங்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் அருளுக்கும் விலை இருக்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் தேர்தல், அதுவும் தேர்தல் இருக்கிற பொருளாதார அரசியல் இருக்குல்ல, வேற லெவல்.
ஓகே.
இந்த சுனாமி
இல்லை, இவர் ஒரு பெரிய ஸ்டார் சார், விட்ட பணம் இல்லைன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? எப்படி பணம் செலவு பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறீங்க? விஜய்ங்கிற ஒரு முகத்துக்காவது ஓட்டு விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூவே போருமே. எல்லாருக்குமே கவர்ச்சி அரசியல் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
இந்த பாருங்க, கவர்ச்சி
எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், அண்ணா, vijay அப்படின்றாங்க.
என்ன எதை சொல்ற, 25 சொல்கிறாங்களே, 25லாம் நான் எழுதி ஒன்று தரேன் வெள்ளை பேப்பரில்.
ஆமாம்,
எந்த தொகுதியில் சர்வே எடுத்தாங்க, சாம்பிளை காட்டுங்க,
சி ஓட்டர் சர்வே நீங்கள் பார்க்கலையா? சி ஓட்டர்ஸ் போட்டிருக்காங்க.
சாம்பிளை காட்ட சொல்லுங்கள்.
ம்
நான் கூட சர்வே எடுத்திருக்கேங்க. நான் தினமலர் போய் சர்வே எடுத்துருக்குறோம், குமுத ரிப்போர்ட்டில் சர்வே எடுத்துருக்கிறேன். எனக்கு தெரியுங்க சாம்பிள் எவ்வளோன்னு.
சாம்பிள் டாக்குமெண்ட்டை ஏதாவது ஒரு ஏஜென்சி விஜய்க்கு இவ்வளோ எடுத்துருக்குறோம், 25 வரும், 27 வருது, இந்த பூத்தில் ஆவடியில் இந்த பகுதியில் எடுத்தோம் 18 காட்டுது, காஞ்சிபுரத்தில் இந்த பகுதியில் எடுத்தோம் 23 காட்டுது, சாம்பிள்ஸ் காட்ட சொல்லுங்க. ஒரு ஏஜென்சி
இல்லை, அப்படி இல்லாமலா அதிமுகவும் பாஜகவும் வாங்க வாங்கன்னு கடை விரித்து காத்துக்கிட்டு இருக்காங்க விஜய்க்காக.
அந்த 6-7% தனியாக நின்னா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துடும். அந்த 6-7 ஒரு பக்கம் கொண்டு போனால் தான் திமுகவுக்கு பயம் வரும். இப்போ எத்தனை அணி, 4 அணியா, 3 அணியா, 2 அணியா தேர்தலில் நமக்கு தெரியாது. 2 அணியாக கொண்டு வருவதற்கு பாஜக முயற்சிக்கும், திமுக 1, திமுக எதிராக இன்னொரு அணி. எல்லாத்தையும் ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் திமுக வீழ்த்த முடியும். நீங்கள் vijay ஒரு தனி அணியாக போய் நிறுத்தினா திமுகவுக்கு ப்ளஸ்ஸு, அதுக்கு தான் மிரட்டுறது 25%. உடனே நீங்களானும் நீங்களே சூஸ் பண்ணுங்கள் வெளிப்படையாக. நம்ம 2 பேரும் போவோம், நீங்கள் உங்கள் கேமரா டீமை கூப்பிட்டு வாங்க, என் கேமரா டீமை கூப்பிட்டு வருவோம், ஏதோ ஒரு தொகுதி சூஸ் பண்ணுவோம், விஜய்க்கு சர்வே எடுப்போம், நம்மளே முடிவு பண்ணுவோம், வேறு யாரும் வேணாம். இல்லை உடனே vijay ரசிகர், vijay கட்சியில் அந்த ஊருக்காரங்களும் கூப்பிட்டுங்க, ஒரு 10 பேர் vijay கட்சிக்காரனே வச்சுங்க, சர்வே எடுப்போம்.
இல்லை, அப்போ vijay வந்து ஒருவேளை அதிமுக பாஜக இணைஞ்சாருன்னா திமுகவுக்கு ஆபத்துன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
கடுமையான ஆபத்து.
இல்லை, அது ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? நான் வந்து கொள்கை எதிரி பாஜக அறிவிச்சவரை தூக்கிட்டு போய் பிஜேபி கூட உட்கார வச்சீங்கன்னா உங்களுக்கு எதிராக போன ஓட்டு நான் போடவே மாட்டேன்னு மக்கள் நிராகரிக்க மாட்டாங்களா விஜயை?
யாருக்கு கொள்கை இருக்கு?
vijay சொல்றாருல்ல, என் கொள்கை எதிரி பாஜகங்கிறாரு.
அவருக்கு கொள்கை இருக்கா? எப்போ சரி கொள்கை இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, அவரை மீடியா கிட்ட சொல்ல சொல்லுங்க, என்ன கொள்கைன்னு பேச சொல்லுங்க அவரை.
எங்க கொள்கையும் திமுக கொள்கையும் ஒண்ணுதான் ஆதவ அறிவிச்சிருக்கிறாரு சார் பிரஸ் மீட்ல.
அதாங்க முதல்ல வந்து vijay வந்து ப்ரெஸ்ஸை பார்க்கணும். என்ன இப்படி எத்தனையோ கொள்கை தலைவர்கள் வந்து எங்கே போய் கூடாரத்தில் ஐக்கியமாக்கிறான்னு பார்த்துருக்குறேன். என்ன வைகோ முதல் கொண்டு, விஜயகாந்த் முதல் கொண்டு, கமல் முதல் கொண்டு எல்லாரையும் பார்த்தாச்சு. என்ன தனிப்பட்ட ஒரு நபர் வந்து 50 வயசுக்கு மேலே வந்து இந்த தமிழ்நாட்டை புரட்சியெலாம் செய்து மாற்றவே முடியாது. என்ன கிளாசிக் எக்ஸாம்பிள் நாம் தமிழர் சீமான் முதல்ல என்ன பேசினார், இப்போ என்ன பேசுறாருன்னு பார்க்குறோம். அவர் 5 வருஷம் கழித்து, முதல் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நபர்கள், நண்பர்கள், தம்பிமார்கள், தோழர்கள் 5 வருஷம் கழித்து இருக்கிறதுன்ற உதாரணத்தையும் பார்க்குறோம்.
இப்பயும் தனித்து தான் போட்டின்னு அறிவிச்சிட்டாரு. எஸ், கட்சி மாறி போயிருக்கிறாங்க.
இதுதான் கிளாசிக் எக்ஸாம்பிள். விஜயை பார்ப்போமே, ஒரு புரட்சியும் பண்ண முடியாது.
இல்லை, 4 மணி போட்டிங்கிறது இப்போ வரைக்கும் தீர்வாயிருக்கு சார். 4 மணி போட்டி தான் நடந்துச்சு அப்படின்னா what will be the result?
கண்டிப்பாக திமுக ப்ளஸ், அன்புனை போட்டினா திமுக ப்ளஸ். சீமான் ஒரு அணி, vijay ஒரு அணி, இப்போ இருக்கிற அதிமுக, பாஜக, பாமக, இந்த தேமுதிக வருமா வராதான்னு தெரியாது.
Vijay தனியாக நிற்பார், தேமுதிக. ஓகே
வந்தாலும் சரி அந்த அணி பலமாக இருக்கும், டஃப்பாக இருக்கும், ஆனால் கணிக்க முடியாது.
okay
ஆனால் திமுகவுக்கு ப்ளஸ், திமுக ப்ளஸ் அலைன்ஸ் படி.
ஓகே.
அலைன்ஸ் தான் தீர்மானிக்கும். அதே மீறி மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க, திமுக வரக்கூடாதுன்னு மக்கள் கொத்துனாங்கன்னா அது பெரிய, இன்னும் அதிசயம்.
ஓ, அதிமுக வந்தாலும் பேர் அதிசயன்றீங்க நீங்கள்.
இப்போ இருக்கிற செட்டப்பில் திமுகவுக்கு எதிரான வாக்குகள், இப்போ நீங்கள் ஸ்கீம் போய் மக்கள்கிட்ட சேர்ந்துருக்கு, ஆனாலும் அதிருப்தி இருக்குது.
ஓகே. ம்.
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், தமிழ் காவல்துறை ஊழியர்கள், எல்லா தரப்புலும் அதிருப்தி இருக்குது. அப்புறம் தொழிலதிபர்கள், இவங்க மத்தியில் திமுக அதிருப்தி இருக்குது.
தொழிலதிபர்கள் மத்தியில்.
எல்லா தரப்புலையும் அதிருப்தி இருக்குது.
ஓகே
ஆனால் இந்த அதிருப்தியெல்லாம் தெரியாமல் இருக்குது. அவங்களுக்கு தெரியாமல் இல்லை, வெளிப்படையாக தெரியாமல் இருக்குது, கிரவுண்டில் தெரியல.
ஓகே. கிரவுண்டில் இல்லைன்னு தெரியல. ஓகே
நீங்கள் யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒரு சின்ன ஸ்லிப் எடுத்துன்னு போய் ஓட்டு போனீங்கன்னா உங்களை மலங்க மலங்க பார்த்துட்டு ஆளுங்கட்சிக்கு தான் டிக்கெட்ஸ் கொடுப்பான்,
ஓகே.
வேறு வழியே கிடையாது. அதுக்கு ஒன்றும் அதுக்கு இது ஏன்னா நீங்கள் யாரும் உண்மையை சொல்கிறது தயாராக இல்லை. ஏன்னா நீங்கள் மறைஞ்சிருந்து கேமரா எடுக்கிறீங்களா,
ஓட்டு போடும்போது நான் குத்திக்கிறேன் போப்பா அப்படின்றோம்.
அவ்வளோதான். மறைஞ்சிருந்து எடுக்கிறீங்களா, நேரடி எடுக்கிறீங்களா, ஒரு பய உணர்ச்சியோடு தான் இந்த
அணுகிறான் நம்மளை. கருத்து கணிப்பு.
தேர்தல் கருத்து கணிப்பே வந்து பார்த்திங்கன்னா பய உணர்ச்சி வெளிப்படையாக சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும்?
கரெக்டு.
இல்லாட்டி வந்து அந்த மொத்த ஹம்பக்கு இந்த தேர்தல் வீக வகுப்பாளர்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டு சாம்பிள்ஸ் பார்த்தாலே நமக்கு தெரியும் எல்லா ஸ்டேட்லேயும் எப்படி மாறி போயிருக்கு. எதுவுமே வந்து அப்படியே ஹார்ட் கோர் ரிப்போர்ட் எதுவுமே கிடையாது. அதனால் பார்ப்போம், vijay வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அது 6, 7, 8 அவ்வளோதான்.
அதுக்கு மேலெலாம் வாய்ப்பே இல்லைன்றீங்க.
டபுள் டிஜிட்டு சில தொகுதியில் தொடலாம். மற்றபடி மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாதிரிலாம் ஒன்றும் வாய்ப்பில்லை.
பலவிதமான கருத்துக்கள் ரொம்ப வெளிப்படையாக எளிமையாக பகிர்ந்துக்கிறீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.